வணக்கம் அன்பு நண்பர்களே, Ask Astro YouTube தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அடியேன் ஜோதிடர் பொன்தாமரை கண்ணனுடைய அன்பு வணக்கம். ஆரூடம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கா இல்லையா? ஆரூடம் ஆரூடம்னு சொல்லிட்டு எதிர்காலத்தை கணித்துக் கொண்டிருக்கிறார்களே, அதெல்லாம் சாதாரண பொதுமக்களாகிய நாமெல்லாம் தெரிந்து கொள்ள முடியுமா அப்படிங்கிற கேள்வி பல்வேறு நபர்களிடம் இருக்கிறது. அதை பற்றி விரிவான ஒரு அலசலை இன்று பார்ப்போம். உலகிலே எந்த ஒரு சம்பவமாக இருக்கட்டுங்க, எந்த ஒரு சம்பவமாக இருக்கட்டும், சாதாரணமான சம்பவத்திலே இருந்து மிகவும் உச்சகட்டமான மதிப்புடைய சம்பவமாக இருந்தாலும் சரி, எதுவும் தானாக நடந்து விடுவதில்லை. அதாவது எந்த ஒரு சம்பவமாக இருந்தாலும் சரியான முன் அறிவிப்பு தந்துதான் நடக்கிறது. அந்த முன்னறிவிப்புகளை அறிவதற்காக உலகெங்கும் இருக்கக்கூடிய மனித இனம் பல்வேறு முயற்சிகளில் ஈடுபட்டது. அதில் கண்டுபிடிச்ச விஷயங்கள் தான் ஜோதிடம், நியூமராலஜி, வாஸ்து சாஸ்திரம் ஆகியவை. இந்த ஜோதிடம் ஆகட்டும், வாஸ்து சாஸ்திரம் ஆகட்டும், எண்கணிதமாகட்டும், இவை அனைத்துமே பார்த்தீங்கன்னா நிலையான பலன்களை கூறுபவை. ஒரு மனிதன் பிறக்கிறான் அப்படின்னு சொல்லும்போது பிறக்கக்கூடிய அந்த மனிதனுக்கு ஒரு ஜாதகம் கணிக்கப்படுகிறது. அந்த ஜாதகமானது அவனுக்கு நிலையானது. குழந்தை பிறந்தவுடனே பார்த்தாலும் சரி, ஒரு 100 வயது கடந்து பார்த்தாலும் சரி, அந்த ஜாதகம் அப்படியே தான் இருக்கும். அதே போல தான் எண்கணிதமும். ஒரு பெயரை வைத்து கொண்டிருக்கிறார், ஒரு குறிப்பிட்ட தேதியிலே பிறந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லும் பொழுது அது மாறாமல் அப்படியே இருக்கும். ஒரு நிலையாக ஒரு வீட்டை கட்டிவிட்டால், வாஸ்து பிரகாரம் கட்டிட்டோம்னா ஒரு நல்ல பலனோ தீய பலனோ நிலையாக வந்து கொண்டிருக்கும், அது மாறாது. அப்போ ஒரு மனிதன் பிறக்கும்போது ஒரு கர்மாவை வாங்கி கொண்டு பிறக்கிறான். அடுத்தது அவனுடைய அந்த கர்மா படிப்படியாக மாறிக்கொண்டே வருகிறது பல்வேறு சூழ்நிலைகளால், ஒரு கூட்டு விளைவுகளால். நாம் வந்து பார்த்திங்கன்னா நம் ஒருவரே உலகம் கிடையாது, பல்வேறு மனிதர்களோடு ஒரு கூட்டு கலவையாகத்தான் சென்று கொண்டிருக்கிறோம். அப்போ அந்த விஷயங்களின் மூலியமாக நமது சொந்த கர்மாவினுடைய விளைவு எப்படி இருக்கிறது, எந்த சம்பவங்கள் வர இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சிக்கணும். அப்படிங்கிறது தான் இந்த ஆரூடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கலை வந்தது. இது மாதிரியான ஆரூட கலைகள் பல்வேறு இருக்கிறது. பிரசன்ன ஆரூடமாகட்டும், தாம்பூல பிரசன்னமாகட்டும், இன்னும் நிறைய பிரசன்ன மார்க்கங்கள் இருக்கிறது. அதில் உலகெங்கும் இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்கள் பண்ணுற அந்த ஒரு விஷயந்தான் டாரட் ஆரூடம் அப்படின்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான கலை. இந்த டாரட் ஆரூடம் என்ன ஒரு அற்புதமான கலை அப்படின்னு சொல்லும்போது, இந்த டாரட் ஆரூடத்தில் தான் உலக மக்களுடைய ஒட்டுமொத்த சம்பவங்களை இத்தனை தாங்க உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நோய் நாடி நோய் முதல் நாடி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ஒரு மனிதனுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் சரிங்க, அந்த பிரச்சனைகளை பகுப்பாய்வு செய்து செய்யும் பொழுது, பகுப்பாய்வு செய்தால் அதுக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 78 பிரச்சனைகள் தான் இருக்கும். அதாவது அந்த டாரட்டு அப்படிங்கிற அந்த கலையை கண்டறிந்த கபாலா இன மக்கள் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மனிதனுடைய வாழ்வை 78ஆக பிரித்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் முக்கியமாக 22 பெரிய பிரச்சனைகள், 22 பெரிய பிரச்சனைகள், சமுதாயத்தினுடைய கூட்டு கலவையினால் உண்டாகக்கூடிய பெரிய பிரச்சனைகள் 22 எனவும், அடுத்தது சாமானிய மக்களுக்கான ஒரு அந்த பிரச்சனைகளுடைய தன்மை, சம்பவங்களுடைய தன்மை அப்படின்னு சொல்லும்போது 56 அப்படின்ட்டு கணிச்சிருக்காங்க. இந்த விஷயங்களை சும்மா நேற்று ஆராய்ச்சி செய்து இன்று கண்டுபிடித்து விடலைங்க. 2000 3000 ஆண்டுகளுக்கு முன்பே அந்த எகிப்திலே பிரமிடை கட்டக்கூடிய அந்த பிரமிடுக்கு உள்ள ஒரு அற்புதமான சக்தி இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியும். அந்த சக்தியை உருவாக்குவதற்கு அந்த சக்தியை உருவாக்கி தந்த அந்த மக்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா கபாலா இன மக்கள், ஹீப்ரு இன மக்கள் தான். இருவரும் ஒன்றுக்கு ஒன்று வேறுபட்டவர்கள் எனவும் இருவரும் ஒரு இனத்தவரே அப்படின்னு சொல்லியும் பல வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. நாம் அதில் இருந்து நம்ம விஷயத்துக்கு வந்துடலாம். அப்போ ஒரு 2000 ஆண்டுகளுக்கு முன்பே பார்த்தீங்கன்னா இந்த டாரட் ஆரூடம் அப்படிங்கிற ஒரு கலையானது மக்களிடம் புழங்கி கொண்டிருக்கிறது. அதிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு 16, 17ஆம் நூற்றாண்டுகளிலே அரசர்களுக்கு அரசர்களுடைய அந்த வெற்றி தோல்விகளை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு ஆரூட கலையாக இந்த டாரூட்டம் மறைத்து வைக்கப்பட்டிருந்தது அப்படின்னு சொல்லலாம். இது அலெக்சாண்டர் படையெடுப்பு அப்படின்னு நாமெல்லாம் ஒரு பள்ளியிலே படித்திருப்போம் அல்லவா, அந்த காலகட்டத்திலே அவர் ஜெயிச்சிருவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாரட் ஆரூடம் சொல்லப்படுகிறது. அவர் அதே மாதிரி அதில் சொல்லிய மாதிரியே ஜெயிக்கிறாரு. அதுக்கு பின்னாடி தான் பொதுமக்களிடம் அது பிரபலமடைய தொடங்கியது. அந்த வகையிலே 1900ற்கு பின்னாடி தாங்க பொதுமக்களுடைய தொடர்புக்கு நிறையா வந்துச்சு. இங்கிலாந்திலே இருந்து அப்படியே ஜெர்மன் இந்த ஏரியாலாம் வழியாக அதை வளர்ந்து இந்தியாவிற்கு உள் வந்திருக்கிறது. இது ஏன் இதை கற்றுக்கொள்ள வேண்டும் அல்லது ஏன் இந்த டாரட் ஆரூடத்தை நாம் காண வேண்டும் அப்படின்னு சொன்னோன்னா, ஜோதிடம் கற்றுக்கொண்டு பிரசன்னம், ஒரு பிரசன்னம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது நிறைய ஜோதிட சூட்சுமங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த கால கணிதம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சப்ஜெக்ட், அனைவருக்கும் இது சாத்தியமில்லை. ஆனால் மிக எளிதாக, மிக மிக எளிதாக ஒரு ஆன்மீகத்தின்பால் நாட்டம் கொண்ட மேலும் ஒரு இயற்கை விதி, அந்த அந்த நம்பிக்கை இருக்கக்கூடிய நபர்கள் கூட பார்த்தீங்கன்னா மிக எளிதாக இந்த டாரட் ஆரூடத்தை காண முடியும். இன்று தமிழகம் எங்கும், இந்தியா எங்கும் பல்லாயிரக்கணக்கான டாரட் ஆரூடம் கூறக்கூடிய நபர்கள் இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சம்பவத்தை சொல்கிறேன். டாரட் ஆரூடம் எவ்வளவு ஒரு சாதாரண விஷயத்திற்கு கூட பயன்படும் அப்படின்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடியேன் டாரட் ஆரூடம் கற்றுக்கொண்டு இருக்கும் பொழுது சும்மா நம்ம மாஸ்டர்கிட்ட ஒரு கேள்வி கேட்பேன், எதுக்கெல்லாம் உதவுங்க மாஸ்டர்ஜி அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் எதுக்கு மட்டும் யூஸ் பண்ணலாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நாம் என்னுடைய அலுவலகத்தை மூடிவிட்டு வீட்டுக்கு போகக்கூடிய ஒரு நேரம், அலுவலகத்திலிருந்து வீடு ஒரு 500 மீட்டர் தொலைவில் இருக்கிறது. நான் டூ வீலரில் போவேன். அப்போ லாஸ்ட்டாக அலுவலகத்தை லைட்லாம் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு கார்டு எடுத்து வச்சு நம்ம பார்க்குறோம். கார்டு பார்த்திங்கன்னா 16 அப்படின்ற அந்த டாரட்டில் சாரட்டியர் அப்படிங்கிற அந்த கார்டு வருது. அதாவது தேரோட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கார்டு வருது. இப்போ வீட்டிலே இருந்து ஒரு 500 மீட்டர் தொலைவு போகிறதுக்குள்ளார யாராச்சும் லிஃப்ட்டு கேட்பாங்க, அவங்களுக்கு நான் லிஃப்ட்டு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பலன் வருகிறது. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா அது மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு சம்பவமே கிடையாது. ஆனால் 8:30 மணி ஆயிடுச்சு, ஊரே அடங்கி போயிருக்கும், கிராம பகுதி, யாரும் லிஃப்டெல்லாம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. டாரோட எப்படி பழிக்குது பார்க்கலாம் அப்படின்ட்டு ஆஃபீஸை மூடிட்டு சாவி போடுறேன், ஃபோன் வருது. இது மாதிரி என்னுடைய நண்பர் ஒருவர் வந்து, கண்ணன், இது மாதிரி நான் பஸ்ஸில் வந்து இறங்கியிருக்கேன், லாஸ்ட்டு பஸ்ஸு எனக்கு வீட்டுக்கு கொண்டு போய் நீங்கள் விட்டுட்டு வந்தால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 கிலோமீட்டருக்கு தொலைவில் இருக்கக்கூடிய அவருக்கு அவர் போயிட்டு பிக்கப் பண்ணுறேன். ஆச்சரியம், அந்த 2 கிலோமீட்டர் தூரத்தை எப்படி நான் அவரை கடத்தி கொண்டு சென்று அங்கே கொண்டு போய் விட்டுட்டு வந்தேன்ட்டு கூட எனக்கு ஞாபகம் இல்லை. அந்த அப்படியே நான் உறைந்து விட்டேன், அதிர்ச்சியிலே உறைந்து விட்டேன். அப்போ ஒரு டாரட் என்பது அன்றாடம் நாம் சந்திக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன விஷயங்களை கூட அறுதியிட்டு கூறி அதை நடப்பதை உடனே ஒரு 5 நிமிஷத்துக்கு 1 நிமிஷத்துக்கு முன்னாடி கூட எனக்கு தெரியாது, அவர் வர்றாரு கூட்டு போகணுன்ட்டு. அப்படி பாருங்க பளிச்சிருக்கு. அன்று முதல் மிகப்பெரிய அளவிலே அதை எல்லாருடைய வாழ்க்கையிலும் சின்ன சின்ன விஷயங்களாகட்டும் பெரிய விஷயங்களாகட்டும் அதையெல்லாம் நம்ம அப்ளை பண்ணி பார்த்துட்டு மிரண்டு விட்டேன் அப்படின்னு சொல்லணும். அப்போ இது மாதிரி இருக்கக்கூடிய இந்த கலையை ஒவ்வொரு வீட்டிலே இருக்கக்கூடிய நபர்களும் கற்றுணர்ந்து கொள்ளும் பொழுது நமது வாழ்க்கை மிக மிக எளிமையாகும். ஒரு புதிய விஷயத்தை செய்யலாமா வேண்டாமா, ஏற்கனவே நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த விஷயம் எந்த பாதையிலே சென்று கொண்டிருக்கிறது, அதை இப்போ நாம் மூவ் பண்ணலாமா, கொஞ்சம் காலதாமதம் செய்யலாமா, இது மாதிரி இந்த ஆருடம் என்றாலே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் நமது இன்றைய கர்மா, இன்று நமக்கு எப்படி இருக்கிறது அப்படிங்கிற கர்மா தான். அப்போ அதிலே நமக்கு ஒரு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சமிக்கை கிடைக்கிறது அப்படின்னு சொல்லும்போது நாம் நமது முயற்சியை இன்னும் கொஞ்சம் அதிகரித்து விட்டு சரியான காலகட்டத்திலே சென்று நாம் பொருந்தி, அதாவது காலம் கருதின் ஞாலம் கைகூடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த காலத்தோடு பொருந்தி நாம் முயற்சிப்போமானால் வெற்றி அடையலாம். இதுதான் டாரட் ஆரூடத்தை கொண்டு வெற்றியடைந்த நபர்களுடைய ஒரு ஃபீட்பேக்காக இருக்குது. இவ்வளவு அற்புதமான ஒரு டாரட் ஆரூடம் என்பது மெல்ல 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 ஒரு கமர்ஷியலாக போய்கிட்டு இருக்கிறத நாம் பார்த்தோம். எந்த ஒரு கலைக்கும் உயிர் அப்படிங்கிறது இருக்குங்க. அந்த உயிர் அப்படிங்கிறது அதனுடைய ஜீவ நாடி. அதை நாம் உணர்ந்து அந்த ஜீவநாடிக்கு அந்த உயிரோட்டத்தை குறைக்காமல் பார்த்து கொண்டோம் அப்படின்னு சொன்னோன்னா நிச்சயமாக அந்த கலை நம்மை வாழ வைக்கும். அந்த கலையை நாமும் அடுத்த ஜெனரேஷனுக்கு சரியாக ரா மெட்டீரியலாக கொண்டு போகணும். அப்போ அதற்கான முனைப்பை எடுக்கும் பொழுது இப்போ கபாலாவும் டாரட் ஆரூடமும் அப்படின்ட்டு ஒரு பாடம் venmer அகாடமியில் சென்று கொண்டிருக்கிறது. அடியேன் 2 நாட்கள் முழு நேர பயிற்சியிலே அந்த பாடத்தை வழங்கி கொண்டிருக்கிறேன். அது என்னது கபாலா அப்படின்னு சொல்லும் பொழுது, இந்த டாரட் ஆரூடம் அப்படிங்கிற அந்த கலையினுடைய அந்த சக்தியை காலங்காலமாக 4000 5000 ஆண்டுகளாக இந்த கபாலாவளி இன மக்கள் திருக்குறள் மாதிரி ஒரு எளிய சூட்சுமமான அந்த கவிதை வரிகள் மாதிரி அவங்க அதை கொண்டு போயிட்டு இருந்தாங்க. அதிலே இருந்து எடுத்தாளப்படுவதுதான் அனைத்து பலன்களும். அந்த டாரட்டினுடைய அந்த 78 கார்டுகளாகட்டும், அதிலே இருக்கக்கூடிய நமக்கு சமிக்ஞைகளை தரக்கூடிய அதனுடைய விளக்கங்களாகட்டும், இவை அனைத்துமே அந்த கபாலா இன மக்களுடைய வழிகாட்டுதலின்படி நாம் கற்றுக்கொண்டோமானால், அதை இதுபோன்று கற்றுக்கொண்ட நபர்கள் மூலியமாக நாம் டாரட் ரீடிங் செய்து அதனுடைய பலன்களை நம் வாழ்க்கையிலே நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லும் பொழுது மிகப்பெரிய அளவிலே ஒரு வெற்றியாளராக திகழ முடியும். ஆகவே டாரட் அப்படிங்கிற ஒரு கலையை நமக்கு பரிச்சயம் இல்லாமல் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கூட உங்கள் அருகிலே பல மக்கள் டாரட்டை படிச்சுட்டு நிறைய நபர்கள் இருப்பாங்க. அவங்க மூலியமாக டாரட் ஆரூடத்தை நீங்கள் காணுங்கள். உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் வாழ்க்கையிலே தொடர்ந்து முன்னேற முடியும், முன்னேற வேண்டும் அப்படிங்கிற ஒரு உத்வேகம் உங்களுக்கு இருந்தால், அதுவும் டாரட்டினை அதனுடைய மூல வடிவத்திலேயே, மூலத்தில் அந்த டாரட் எப்படி பிறந்ததோ அந்த வழியிலே அதனுடைய கருத்துக்களை உள்வாங்கி டாரட்டை முழுமையாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக இங்கே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த எண்ணில் அழைத்து உங்களுடைய கற்றுக்கொண்ட வேண்டும் அப்படிங்கிற விருப்பத்தை தெரிவியுங்கள். அந்த பாடங்கள் நடக்கக்கூடிய காலகட்டத்திலே நிச்சயம் உங்களை தொடர்பு கொண்டு உங்களுக்கு அந்த வாய்ப்பினை வழங்குவார்கள். டாரட் அப்படிங்கிற இந்த ஒரு அற்புதமான கலையை கற்றுக்கொண்டு நீங்கள் வாழ்க்கையிலே முன்னேறுவதுடன் இல்லாமல் உங்களை சுற்றி உள்ள மக்களுக்கும் சிறந்த ஒரு வழிகாட்டியாக மாறி உங்களுக்கும் உங்கள் சுற்றியுள்ளவர்களுக்கும் நமது இந்த சமுதாயத்திற்கும் ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து சிறப்பாக வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். உங்கள் அன்பு ஜோதிடன், ஜோதிட பயிற்சியாளர் பொன்தாமரை கண்ணன். நன்றி நண்பர்களே.